ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் கந்தசஷ்டி நான்காவது திருநாளில் கலியில் ஏற்படக்கூடிய அனைத்து பிணிகளையும் தோஷத்தையும் போக்கக்கூடிய திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாராயணம் செய்யலாம். இது திருச்செந்தூர் முருகனை குறித்து பாடப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இதை பதினேழாவது நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் இயற்றினார். இவருக்கு ஐந்து வயதாகியும் பேச்சு வராததால் பெற்றோர் தங்களது குலதெய்வமான திருச்செந்தூர் தலத்துக்கு அழைத்துச் சென்று அங்கேயே தங்கி முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டனர். நள்ளிரவில் பெற்றோர் அயர்ந்து உறங்க செந்தில் ஆண்டவன் உறங்காமல் விழித்திருந்த குமரகுருபரருக்கு காட்சி கொடுத்து குருபரா என்று அன்போடு அழைத்து அவரது நாவில் சடாட்சர மந்திரம் எழுதி ஆசிர்வதித்து மறைந்தான். முருகப்பெருமான் குமரகுருபரருக்கு பூவை காட்டியதால் ஊமை நீங்க பெற்று பூமேவு என்று பாடலை தொடங்கியதாகவும் உலக வழக்கின் மங்களகரமாக பூ என்று தொடங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. முருகன் அருளால் உலக ஞானமனைத்தும் கைவரப்பெற்ற குமரகுருபரர் தனது ஐந்தாவது வயதில் பாடிய அந்த பாடல் கந்தர் கலிவெண்பா என்ற திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பானது சைவ சித்தாந்தம், கந்த புராணம், கவச்சம் ஆகிய மூன்றும் ஒருங்கே அடங்கிய பாடல். இது முருகப்பெருமானின் தோற்றத்தை கேசாதி பாதமாக வர்ணித்து அவரிடமிருந்து கல்வி, ஒழுக்கம் ஆகியவற்றை அருள வேண்டும் என்றும் துன்பங்கள் அனைத்தையும் போக்க வேண்டும் என்று வேண்டுவதாக அமைந்துள்ளது. இது முருகனுடைய திரு அவதாரம், திருவிளையாடல்கள், நான்முகனை குட்டி சிறை வைத்தது, தந்தையாகிய பரமேஸ்வரனுக்கே பிரணவத்தை உபதேசம் செய்தது, கிரௌஞ்ச மலையை பிளந்தது, சூரனை வதம் செய்தது, தெய்வானை வள்ளி திருமணங்கள் ஆகிய செய்திகளை சுவைப்பட விவரித்து குட்டி கந்த புராணம் என்று சொல்லப்படுகிறது. கேசாதி பாத வர்ணனையும் செய்யப்பட்டுள்ளது. அற்புதமான இந்த கலிவெண்பாவை சொல்வோர்க்கு இரத்த சம்பந்தமான நோய்கள் தீர்க்கக்கூடியது, கலி வினைகளை பிணிகளை தீர்க்கும் அற்புத பாடல். இதை சொல்பவரது தீரா துயரும் தீரும், வியாதிகள் மற்றும் பயம் நீங்கும், மனம் அமைதி அடையும், சிந்தனை தெளிவடையும், வேண்டியதை நிறைவேற்றும் அற்புதமான பாடலை பார்க்கலாம். குமரகுருபர சுவாமிகள் அருளிய கந்தர் கலிவெண்பா. பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வப் பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதிநடு அந்தம் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தணந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமுமொரு கோலமுமற்று எங்கும் செரியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்கும் வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திரசாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நின்ற கருவாய் அருளே உருவின்றி நின்ற உருவாய் திரிகரணம் ஆக வரும் இச்சை அறிவியற்றலால் லயபோக அதிகாரப் பொருளாகி ஏகத்து உருவும் அருவும் உரு அருவும் ஆகி பருவ வடிவம் பலவாகி இருள்மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு மலபாக முறவே கடைக்கண் பாலித்து தேகமுறத் தந்த அருவுருவம் சார்ந்த விந்து மோகினிமான் பெந்த முறவே பிணிப்பித்து மந்திர முதல் ஆரத்துவாவும் அண்டத்து ஆர்ந்த அத்துவாக்களும் முள் கூறத்தகும் சிமிழ்ப்பில் கூட்டுவித்து மாறிவரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி என்பான் ஆரவந்த நான்கு நூறாயிரத்துள் தீர்வரிய கண்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போல் சென்மித்து உழலத் திரோதித்து வெண்ணிறைய சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நற்காரணம் சிறிது நண்ணுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அதுவதுவே நன்னூல் என தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரத முதலாய பழமை தவத்தின் உண்மை சரியை கிரியாயோகம் சார்வித்து அருள் பெருகு சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம் சத்தினிபாதம் தருதற்கு இருவினையும் ஒத்துவரும் காலம் உளவாகி பெத்த மலபரிபாகம் வருமளவில் பண்ணாள் அலமருதல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவுக்கு எட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரனென்று ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி உடலறுபத்து எட்டு நிலம் ஏழும் அத்துவாக்கள் இரு மூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்தருவில் காணறிய மெய்ஞான கண்காட்டி பூணும் அடிஞானத்தார் பொருளும் ஆன்மாவும் காட்டி அடியார் புவனமுற்றும் காட்டி முடியாது தேக்கு பரமானந்தம் தெள்ளமுதம் ஆகியெங்கும் நீக்கமற நின்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்துளவா இன்பம் மருவுவித்து கண்ம மலர்த்தார்க்கு மலர்கண் மூன்றும் தாழ்சடையும் வன்மழுவும் மானுமுடன் மால்விடை மேல் மின்னிடத்துப் பூத்த பவளப் பொறுப்பொன்று வெள்ளி வெற்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கருமமலக் கட்டறுத்துக் கண்ணருள் செய்து உள் நின்று ஒரு மலர்த்தார்க்கு இன்பமுதவி பெருகியெழு மூன்றவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்ற பரமுத்தி அடைவித்து தோன்றவரும் யானெனதென்று அற்ற இடமே திருவடியா மோன பரானந்தம் முடியாக ஞானம் திருவுருவாய் இச்சை செயலறிவு கண்ணாய் அருளதுவே செங்கை அலரா இருநிலமே சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே எவ்வுயிர்க்கும் பின்னமர நின்ற பெருமானே மின்னுருவம் தோய்ந்த நவரத்ன சுடர்மணியால் செய்த பைம்பொன் வாய்ந்த கிரணமணி முடியும் தேய்ந்த பிறை துண்டம் இரு மூன்று நிறை தோன்ற பதித்தனைய புண்டரம் பூத்தனுதல் பொட்டழகும் விண்ட பருவமலர் புண்டரிகம் பன்னிரண்டு பூத்தாங்கு அருள் பொழியும் கண்மலர் ஈராறும் பருதி பலவும் எழுந்து சுடர்பாலித்தார் போல குளவு மகரக் குழையும் நிலவுமெழும் புன்முறுவல் பூத்தளர்ந்த பூங்குமுதச் செவ்வாயும் சென்மவிடாய் தீர்க்கும் திருமொழியும் விண்மலி தோள் வெவ்வசுரர் போற்றிசைக்கும் வெஞ்சூரனை தடிந்து தெவ்வருயிர் சிந்தும் திருமுகமும் எவ்வுயிர்க்கும் ஊழ்வினையை மாற்றி உளவாத பேரின்ப வாழ்வு தரும் செய்ய மலர்முகமும் சூழ்வோர் வடிக்கும் பழமறைகள் ஆகமங்கள் யாவும் முடிக்கும் கமலமுகமும் விடுத்த கலாபாச இருள் துறந்து பல்கதிரில் சோதிவிடும் வாசமலர் வதன மண்டலமும் நேசமுடன் போகமுறும் வள்ளிக்கும் புத்தேளிர் பூங்கொடிக்கும் மோகம் அளிக்கும் முகமதியும் தாகமுடன் வந்தடியில் சேர்ந்தோர் மகிழ வரம் பலவும் தந்தருளும் தெய்வ முகத்தாமரையும் கொந்தவிழ்ந்த வேரிக் கடம்பும் விரைக்குறவும் பூத்தலர்ந்த பாரப்புயசையிலம் பன்னிரண்டும் ஆரமுதம் தேவர்க்குதவும் திருக்கரமும் சூர்மகளிர் மேவக் குழைந்தணைந்த மென்கரமும் ஓவாது மாறி பொழிந்த மலர்க்கரமும் பூந்தொடையில் சேர அணிந்த திருக்கரமும் மார்பகத்தில் வைத்த கரதலமும் வாமமரும் கிற்கரமும் உய்த்த குரங்கில் ஒரு கரமும் மொய்த்த சிறு தொடி சேர்க்கையும் மணி சேர்ந்த தடங்கையும் கருவு சமர் அங்குசம் சேர்க்கையும் தெருபோர் அதிர்கேடகம் சுழற்றும் அங்கை தலமும் கதிர்வாழ்விதிர்க்கும் கரமும் முதிராத கும்பமுலை செவ்வாய் கொடியிடையார் வேட்டணைந்த அம்பொன் மணிப்பூண் அகன்மார்பும் பைம்பொன் புரிநூலும் கண்டிகையும் பூம்பட்டுடையும் அரைஞாணும் கச்சை அழகும் திருவரையும் நாதக்கழலும் நகுமணிப் பொற்கிண்கிணியும் பாதத்தணிந்த பரிபுரமும் சோதி இளம்பருதி நூறாயிரம் கோடி போல வளந்தரு தெய்வீக வடிவும் உளந்தனில் கண்டு ஆதரிப்போர்க்கு ஆருயிராய் அன்பரகத் தாமரையின் மீதிருக்கும் தெய்வ விளக்கொளியே. ஓதி ஐந்து ஓங்காரத்து உள்ளொளிக்கும் உள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றோனே. தாங்கரிய மந்திரமே சூரியா வான்பதமே மாமுடியா தொந்தமுறும் வண்ணமே தொக்காக பந்தனையால் ஒத்த புவனத்துருவே உரோமமா தத்துவங்களே சத்த தாதுவா வைத்த கலையே அவயவமா காட்டும் அத்துவாவின் நிலையே வடிவமா நின்றோய். பல கோடி அண்டம் உருவாகி அங்கம் சராச்சரமாய் கண்ட சக்தி மூன்றுட்காரணமாய் தொண்டுபடும் ஆவிப்புலனுக்கு அறிவளிப்ப ஐந்தொழிலும் ஏவித் தனி நடத்தும் எங்கோவே மேவ வரும் அட்டமூர்த்தமாம் வாழ்வே மெய்ஞானம் தரும் அட்டயோகத்தவமே. பருவத்து அகலாத பேரன்பு அடைந்தோர் அகத்துள் புகழாகும் இன்பப் பொறுப்பும் சுகலளித்த பேரின்ப வெள்ளப் பெருக்காறு மீதானம் தேரின்ப நல்கும் திருநாடும் பாரின்பம் எல்லாம் கடந்த இருநிலத்துள் போக்குவரவு அல்லாதுயர்ந்த அணிநகரும் தொல்லுலகில் ஈரும் முதலுமகன்று எங்கும் நிறைந்து ஐந்தெழுத்தை கூறி நடாத்தும் குரகதமும் ஏறுமதம் தோய்ந்து களித்தோ துதிக்கையினால் பஞ்சமலம் காய்ந்த சிவஞான கடாக்களிரும் வாய்ந்த சிவ பூரணத்துள் பூரணமாம் போதம் புதுமலரா நாரகத்துள் கட்டு நரும் தொடையும் காரணத்துள் ஐந்தொழிலும் ஓவாது அளித்துயர்ந்த வான்கொடியும் வந்த நவநாத மணிமுரசும் சந்ததமும் நீக்கமின்றி ஆடி நிழலசைப்பான் போல் புவனமாக்கி அசைத்தருளும் ஆணையும் தேக்கமழ்ந்து வீசும் பணுவல் விபுதர் தனித்தனியே பேசும் தசாங்கமெனப் பெற்றோனே. தேசு திகழ் பூங்கையிலை வெற்பில் புனைமலர் பூங்கோதை இடப்பாங்குறையும் முக்கண் பரஞ்சோதி ஆங்கொரு நாள் வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழற்கண் ஆறும் ஒரு முகமாய்த் தீப்பொறியாறு உய்ப்ப விரிபுவனம் எங்கும் பரக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தழல் பிழம்பைப் பொற்கரத்தால் அங்கண் எடுத்தமைத்து வாயுவைக் கொண்டு ஏகுதி என்று எம்மான் கொடுத்தளிப்ப மெல்லக் கொடுபோய் அடுத்ததொரு பூதத் தலைவ கொடுபோதி எனத் தீக்கடவுள் சீத பகீரதிக்கே சென்றுய்ப்ப போதொரு சற்று அன்னவளும் கொண்டமைதற்கு ஆற்றாள் சரவணத்தில் சென்னியில் கொண்டு உய்ப்பத் திருவுருவாய் முன்னர் அருமீன் முலையுண்டு அழுது விளையாடி நறுநீர் முடிக்கணிந்த நாதன் குறுமுறுவல் கண்ணியொடும் சென்று அவட்குக் காதலுருக் காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினையும் தன்னிரண்டு கையால் எடுத்தணைத்துக் கந்தனென பேர் புனைந்து மெய்யாறும் ஒன்றாக மேவுவித்து செய்ய முகத்தில் அணைத்து உச்சி மோந்து முளைப்பால் அகத்துள் மகிழ்பூத்தளித்து சகத்தளந்த வெள்ளை விடைமேல் விமலன் கரத்தில் அளித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தோனே கிள்ளை மொழிமங்கை சிலம்பின் மணி ஒன்பதில் தோன்றும் துங்கமடவா துயர் தீர்ந்து தங்கள் விருப்பால் அளித்த நவவீரருக்குள் முன்னோன் மறுப்பாயும் தார் வீரவாகு நெருப்பிலுதித்து அங்கண் புவனம் அனைத்தும் அழித்துளவும் செங்கண் கிடா அதனைச் சென்று கொணர்ந்து எங்கோன் விடுக்குதி என்று உய்ப்ப அதன் மீது வர்ந்து எண்டிக்கும் நடத்தி விளையாடும் நாதா படைப்போன் அகந்தை உரைப்ப மறையாதி எழுத்தொன்று உகந்த பிரணவத்தின் உண்மை புகன்றிலையால் சிட்டித் தொழிலதனைச் செய்வதெங்கண் என்று முனம் குட்டிச் சிறையிருத்தும் கோமானே மட்டவிழும் பொன்னம் கடுக்கை புரிசடையோன் போற்றிசைப்ப முன்னம் பிரமம் மொழிந்தோனே கொன்னெடுவேல் தாரகனும் மாயத் தடம் கிரியும் தூளாக வீர வடிவேல் விடுத்தோனே சீரலைவாய் தெள்ளு திரை கொழிக்கும் செந்தூரில் போய்க் கருணை வெள்ளம் என தவிசின் வீற்றிருந்து வெள்ளை கயேந்திரனுக்கு அஞ்சல் அளித்து கடல் சூழ் மகேந்திரத்தில் புக்கு இமையோர் வாழ சயேந்திரனாம் சூரனைச் சோதித்து வருகென்று தடம் தோள் விஜய வீரனை தூதாக விடுத்தோனே. காரவுணன் வானவரை விட்டு வணங்காமையால் கொடிய தானவர்கள் நாற்படையும் சங்கரித்து பானு பகைவன் முதலாய பாலருடன் சிங்கமுகனை வென்று வாகை முடித்தோய் சகமுடுத்த வாரிதனில் புதிய மாவாய் கிடந்த நெடும் சூருடலம் கீண்ட சுடர்வேலோய் போரவுணன் அங்கம் இருகூறாய் அடன்மயிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கவற்றுள் சீரும் அரவை பொருத சித்திரமயில் வாகனமா ஏறி நடாத்தும் இளையோனே. மாறிவரும் சேவல் பகையை திரள் சேர் பதாகை என மேவத் தனித்துயர்த்த மேலோனே. மூவர் குறை முடித்து விண்ணம் குடியேற்றி தேவர் சிறை விடுத்து ஆட்கொண்டளித்த தேவே. மறைமுடிவாம் சைவக் கொழுந்தே தவக்கடலே வானுதவும் தெய்வக் களிற்றை மணம் செய்தோனே. பொய்விரவு காமம் முனிந்த கலைமுனிவன் கண்ணருளால் வாமமடமானின் வயிற்றுதித்த பூமருவு காணக் குறவர் களிகூரப் பூங்குயில் போல் ஏனற் புனங்காத்து இனிதிருந்து மேன்மை பெறத் தெள்ளித் தினைமாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக் கொடியை மணந்தோனே. உள்ளம் உவந்து ஆறு திருப்பதி கண்டு ஆறெழுத்தும் அன்பினுடன் கூறும் அவர் சிந்தை குடிகொண்டோனே. நாறுமலர் கந்திப் பொதும்பர் எழுகாரலைக்கும் சீரலைவாய் செந்தில் பதிபுரக்கும் செவ்வேளே. சந்ததமும் பல்கோடி சன்மப் பகையும் அவமிருத்தும் பல்கோடி விக்கினமும் பல்பிணியும் பல்கோடி பாதகமும் செய்வினையும் பாம்பும் பசாசும் அடல் பூதமும் தீநீரும் பொறுபடையும் தீதகலா வெவ்விடமும் துட்ட மிருக முதலாம் எவையும் எவ்விடம் வந்தெம்மை எதிர்ந்தாலும் அவ்விடத்தில் பச்சைமயில் வாகனமும் பன்னிரண்டு தின்தோளும் அச்சம் அகற்றும் அயில்வேலும் கச்சை திருவரையும் சீரடியும் செங்கையும் ஈராறு அருள்விழியும் மாமுகங்கள் ஆறும் விரிகிரணம் சிந்த புனைந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையும் எதிர்தோன்ற வந்திடுக்கண் எல்லாம் பொடிபடுத்தி எவ்வரமும் தந்து புகுந்து உல்லாசமாக உளத்திருந்து பல்விதமாம் ஆசு முதல் நாற்கவியும் அட்டாவதானமும் சீர்பேசும் இயல் பல்காப்பியத் தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்து இலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புலமை பாலித்து ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி மும்மை பெருமலங்கள் மோசித்து தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி தோயும் பரபோகம் துய்ப்பித்து சேய அடியேற்கும் பூங்கமலக்கால் காட்டி ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள் ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வீரபாகுதேவனுக்கு ஹரோஹரா. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர்முகங்களாறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய ஒரு திருமுருகன் வந்து ஆங்குதித்தனன் உலகமுய்ய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.